மயிரி ஒரு பத்திரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ! ஆ எனக்கு மொகரை போடாங்க.
ஒரு இயல்பான ஒரு யதார்த்தமான கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். நீங்க வந்து எஸ்ஐஆர் வந்து எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஏன் தமிழ்நாடு அரசு ஏன் திட்டிங்கன்னா அவங்க அவங்க ஏன் ஊழியர்கள் அனுப்புறாங்க அப்படின்னு கேட்கறாங்க. இது என்ன ஒரு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையம் அரசுக்கு மேலேயா, அரசு தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இருக்கா அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்பது வந்து ஒரு சுயேட்சையான ஒரு அமைப்பு. அது உண்மையிலே சுயேட்சையான அமைப்பு இருக்கா, ஒன்றிய பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவது அது ஒரு தனி அப்படின்னாலுமே கூட அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறையெல்லாம் ஒரு சுயேட்சையான அமைப்பு தான். அவங்க வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா அரசாங்கம் வந்து இங்கே கொடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு கேட்டாங்கன்னா கொடுக்கணும், தேர்தல் பணிகளை பார்க்கணும்னு சொன்னால் கொடுக்கணுங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். அது அதாவது ஆட்சி ஜெயிச்சு கிச்சு ஒரு பதவிக்கு வந்தால் தான் அதெல்லாம் தெரியும். கவுன்சிலர் பதவி கூட ஜெயிக்காத ஒரு ஆளுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. ஆனால் சீமான் வந்து அப்படி கே அவர் வந்து ரொம்ப கரெக்டாக விளக்குகிறார். வந்து அரசு வந்து இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்காங்க, திமுக வந்து வழக்கு போட்டிருக்காங்க, கேட்டால் கொடுத்து தாங்க ஆகணும், தேர்தல் ஆணையம் ஒரு பணியை கொடுத்தா அவன் வந்து தட்டி கழிக்க முடியாது சொன்னால் அதுக்கு மிக மோசமான முறையில் ஒருமையான முறையில் வந்து திட்டுவது, போடா வாடா என்று பேசுவது, இன்னும் தரக்குறைவாக பேசுவதுங்களா என்ன விதமான அப்போ உங்க உங்களுக்கு வந்து பதில் சொல்வதற்கான எந்த விதமான நியாயமான பதில்களும் இல்லை. ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி கேட்டால் பெரியார் சர்ச்சையிலேருந்து இதுதான் பார்க்கணும். சீமான் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டால் ஏதோ அந்த ப்ரெஸ் மீட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே எதிரிகள் போல் அவர்கிட்ட போய் சண்டை போடுவது, அவங்களுக்கு விளக்கம் கொடுப்பது, இந்த மாதிரியான வாய்ச்சவடால் அடிப்பது, இந்த மாதிரியான வேலைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளருக்கும் வேற வழி இல்லை. பத்திரிகை முதலாளிகள் வந்து அவர்கள் வலியுறுத்துவதனால இந்த அண்ணாமலை சீமான் மாதிரி நாட்களை தவிர்க்கவே முடியாமல் போய் ஒரு ப்ரெஸ் மீட்னா போய் நிற்க வேண்டியதாக இருக்கிறது. உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரியது ஒன்றுதான். சீமானுக்கு நாம் கடுமையான கண்டனங்களை நம்ம பதிவு செய்கிறோம்.